வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் தடையில்லா மின்சாரம் வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதையொட்டி மின்சாரத்துறை செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மின்சார வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதிய தளவாடங்கள் இருப்பு வைத்திருப்பதுடன் மின்தடை தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்புடன் கூடிய விரைவான மின்சார விநியோகம், மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் சுழற்சி முறையில் பணி செய்யவும், மாநில அளவில் மின்சார தளவாட பொருட்கள் உடனுக்குடன் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு விரைந்து எடுத்து செல்ல பணியாளர் குழுக்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் மற்றும் பணியாளர் பாதுகாப்புடன் கூடிய தடையில்லா மின் விநியோகத்தை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ள ராதாகிருஷ்ணன், கனமழை மற்றும் காற்றின் வேகம் காரணமாக மரங்கள் மின்சார கம்பங்களின் மீது விழுந்து சேதமடையும் போது உடனடியாக உரிய பாதுகாப்புடன் செயல்பட்டு தடையில்லா மின்சாரம் வழங்கப்படும் என கூறினார்.